பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
கையலக்கா, கையலக்கா.
அடடா முத்தழகா, வா வா, இப்படி வந்து உட்காரு. இப்பதான் உன்னை நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீ ஏன் வந்துட்ட? உனக்கு 100 ஆயுசு.
அம்மாடியோ, எனக்கு அம்புட்டு நாளெல்லாம் வேணாம் கையலக்கா.
ஏன் முத்தழகு இம்புட்டு சலிச்சுக்கிறவ? அப்படி என்ன உனக்கு வாழ்க்கையில அலுப்பு தட்டிருச்சு? ஆறுமுகம் உன்னை ஜம்முன்னு ராணி மாதிரி தானே பாத்துக்கிறான், அப்புறம் என்ன?
அவரு நல்லா தான்க்கா பாத்துக்கிறாரு, அதுக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லதான்.
பின்ன என்ன முத்தழகு?
நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்க மாட்டேங்குதுக்கா.
ஏன் முத்தழகு, இப்ப நீ என்ன ஆசைப்பட்ட, என்ன நடக்காம போச்சு?
உங்களுக்கே தெரியும்ல, நான் எம்புட்டு ஆசை ஆசையா கறவை மாட்டை வாங்கினேன்னு.
ஆமா, அந்த கறவை மாட்டை தேர்வு செய்யறதுல இருந்து பண்ண பராமரிப்பு வரைக்கும் எல்லா விவரங்களையும் தெரிஞ்சு வச்சிருக்க, அப்புறம் என்ன?
அது மட்டும் போதுமா சொல்லுங்க? உங்க பண்ணையில உள்ள மாடுங்க மட்டும் வருஷத்துக்கு ஒரு கண்ணு போடுது. ஆனா என் மாட்டை பாருங்க, இன்னும் செனையே பிடிக்காம இருக்கு. இது பத்தி நீங்க எந்த தகவலும் என்கிட்ட சொல்லவே இல்லக்கா.
புரிஞ்சு போச்சு. இப்போ உனக்கு தகவல் வேணும் அம்பிட்டு தானே?
ஆமாங்க்கா, அதுக்காக தானே வந்திருக்கேன்.
கறவை மாடுகள்ல இனவிருத்தி பராமரிப்பு முறைகள் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் வி. ஜெயசித்ரா அவங்க கருத்துக்களை நேர்முகமா இப்ப நாம கேட்கலாம்.
இது இனவிருத்தி பராமரிப்பு அப்படின்ட்டு சொல்கிறோம், அது முக்கியமான ஒரு அம்சம். அந்த இனவிருத்தி பராமரிப்பு பற்றி சொல்லுங்களேன்.
இனவிருத்தி அப்படிங்கிறதே நம்முடைய ஆன்றோர் சொல்லுக்கேற்ப வாழையடி வாழையாக அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்று போடுவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து பல கன்றுகளை ஈன வேண்டும் அப்படிங்கிறது தான். அது எப்படி ஈனும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதனுடைய இனவிருத்தியை நம்ம சிறந்த முறையில் பராமரிக்கிறது மட்டும்தான் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய கன்றுகளையும் அல்லது பால் உற்பத்தி திறனையும் நமக்கு தெளிவாக சொல்லும். ஸோ இனவிருத்தி பராமரிப்பு அப்படிங்கிறது சொல்லணும்னா அதனுடைய இனப்பெருக்க தரனை அதிகரிப்பது மற்றும் அந்த அதிகரிப்பதற்கான கையாளும் முறைகள். அதாவது முதன் முதல்ல ஒரு கெடேரி கன்று எப்போ சினைப்பருவத்துக்கு வருது, அது எப்படி தயாராக இருக்குது, அந்த சினைப்பருவம் அடைதல் அப்படிங்கிறது, முதல் சினைப்பருவம் அடைதல் அப்படிங்கிறது என்ன, சினைப்பருவம்னா மொதல் என்ன, அந்த சினைப்பருவத்தில் மாடுகள் எந்த மாதிரியான அறிகுறிகளை ஏற்படுத்தும், அந்த அறிகுறிகளில் நாம் வேளாண் பெருமக்கள் கவனித்து செய்ய வேண்டியது என்னென்ன, செய்யக்கூடாதது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அறிவியல் ரீதியான மேம்பாடு முறைகளை கையாள்வதன் மூலமாக சிறந்த இனவிருத்தி பராமரிப்பை மேற்கொள்ள முடியும். அதாவது இப்படி செய்யறதன் மூலமாக நம்ம அதிக லாபத்தை அடைய முடியும். அதனால தான் எந்த இடத்துலையும் ஒரு கொட்டகை பராமரிப்பு, தீவன பராமரிப்பு அப்படின்னு நம்ம கால்நடை உற்பத்தியில் கால்நடை பண்ணைகளில் பேசும் பொழுது இனவிருத்தி பராமரிப்பு மிகவும் மிகவும் முக்கியமானதாகும்.
இந்த இனவிருத்தி பராமரிப்பு வந்து சரியாக இருந்ததுன்னா அந்த வருடம் ஒரு கன்று அப்படிங்கிறதெல்லாம் அது கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா?
சரியாக சொன்னீங்க.
இப்போ இந்த சினை பருவம் அடைதல் அப்படின்னா என்ன டாக்டர்?
அதாவது கிடேரி கன்றுகள் முதன் முதலில் சினைப்பருவத்திற்கு வருவதையே நம்ம சினைப்பருவம் அடைதல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கண்ணுக்குட்டி பிறந்த கொஞ்ச நாளில் நாம் கெடா கன்று, கிடேரி கன்று அப்படின்லாம் பார்த்துட்ருப்போம். ஆனால் இந்த கிடேரி கண்ணா வந்து ஒரு சரியான தருணத்தில் கிட்டத்தட்ட 1லேருந்து 1.5 வயசு ஆகும்போது சினைப்பருவத்திற்கு முதன் முதலில் வரும். இதையே நாம் சினைப்பருவம் அடைதல் அப்படின்னு சொல்லுவோம்.
இப்போ இந்த கிடேரி கன்றுகள் இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்க முடியும் டாக்டர்?
நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு கிடேரி கன்றானது, அதாவது 1லேருந்து 1.5 வருஷ வயசில் ஒரு 200 கிலோ உடல் எடையை நல்ல தீவன பராமரிப்பின் மூலமாக அடையும். இது ஒரு முக்கியமான பார்ட்டு. ஏன்னு சொன்னோம்னா நம்ம இங்கே இனப்பெருக்கத்திற்கு தயார் அப்படின்னு சொல்லும்போது இந்த கன்றிலிருந்து இவை மாடுகளாக மாறுகின்றன. அதாவது ஒரு செயற்கை முறை கருவூட்டல் மூலமாக அந்த கிடேரி கன்றுகளை நாம் சினைப்படுத்தும் பொழுது அவை அதன் உடலுக்குள், அதாவது கர்ப்பப்பைக்குள் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ எடையுள்ள ஒரு கன்றுக்குட்டியை தாங்கி வளரக்கூடிய அளவுக்கு அதன் உடல் தயாராக இருக்கணும். அதனால தான் முக்கியமாக ஒரு 1லேருந்து 1.5 வயசில் 200 கிலோ உடல் எடை அடைதல் அப்படிங்கிறது முக்கியம். அதுக்கு நம்ம தரமான தீவனத்தையும் தரமான சூழலையும் கொடுக்கணும். இப்படியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம அந்த உடல் எடை அப்படி அமைஞ்சதுன்னா அதனுடைய கருப்பையும் நன்கு வளர்ச்சி அடைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லாமல் சொல்லலாம். இவையெல்லாம் மெயினாக சொன்னால் கூட ஒரு கிடேரிக்கன்று இனப்பெருக்கத்திற்கு தயார் என்பது பலவித காரணிகளை கொண்டு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட நாட்டின மாடுகள், அயல் நாட்டின மாடுகள், கலப்பின மாடுகள் நம்ம நிறைய பேசுனதுனால நாட்டின மாடுகளில் பொதுவாக கொஞ்சம் தாமதமாகவும், அயல் நாட்டின மாடுகள் மற்றும் கலப்பின மாடுகளில் இனப்பெருக்கத்திற்கு தயாரான வயது அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் சீக்கிரமும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு சத்து, தீவனச்சத்து அதையெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாட்டின மாடுகளில் சிறிது தாமதமாக வந்தாலும் சிறப்பான கவனிப்பு எதுவும் தேவை இல்லாமலேயே அவை இனப்பெருக்கத்திற்கு தயாராகுவது உத்தமம்.
இந்த சினைப்பருவம் அப்படின்னா என்னங்க டாக்டர்? அந்த சினைப்பருவ அறிகுறிகள்லாம் எப்படி இருக்குங்க?
கிட்டத்தட்ட இது நம்முடைய மனிதர்களுக்கு சொல்கிற மாதிரி தான். சினை பருவம் அப்படிங்கிறது முதல் முதல்ல இனப்பெருக்கத்திற்கு தயாராகும்போது என்ன விதமான அறிகுறிகள் தோன்றுதோ அவை காலச்சுழற்சியில் ஒரு இடைவெளியில் மீண்டும் மீண்டும் அந்த கறவை மாடுகளில் ஏற்படும். அதாவது 21 நாட்களுக்கு ஒரு முறை இந்த சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இதை நம்ம என்ன சொல்லுவோம்னு சொன்னால் சினைப்பருவ சுழற்சின்னு சொல்லுவோம். இந்த சினைப்பருவ சுழற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சமயங்களில் அந்த மாடுகளில் காணப்படும் அறிகுறிகள், அதாவது மாடுகள் ரொம்ப அதிகமான சத்தம் கொடுத்து குரல் கொடுத்து கத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் எந்த மாடுகளோடையும் சேராமல் தனியாக போய் ஒதுங்கி நிற்கும். ஒரு மாடு இன்னொரு மாடோட தாவிக்கிட்டு இருக்கும். அப்புறம் சரியாக தீவனம் எடுக்காது, அடிக்கடி சிறுநீர் போய்கிட்டு இருக்கும். தனியாக நிற்கிறது மட்டும் இல்லாமல் இதனுடைய மாட்டினுடைய இனப்பெருக்க உறுப்பில் நம்ம பார்த்தோன்னு சொன்னோம்னா ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி ஒரு திரவம் நமக்கு சுரந்து வெளிப்பக்கத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த திரவமானது மாடு பெரும்பாலும் இரவு நேரங்களில் தான் இதை வெளிப்படுத்தும். அதனால் காலையில் நம்ம போய் கொட்டகையை சுத்தம் பண்ண போகும்போது மாடு படுத்திருக்கும்போது ஒன்று மாடினுடைய பின்பகுதிகளில் இந்த திரவம் ஒரு வெண்டைக்காயில் இருக்க மாதிரி வளவலன்னு இருக்கும். ஸோ அதனால் இது மாடின் பின்புற பகுதிகளில் ஒட்டிக்கிட்டோ அல்லது அங்கு காணப்படும் புல் மிச்சம் இருக்கிற தீவன பகுதிகள்லையோ அந்த திரவம் ஒட்டி இருக்கிறதையும் நம்ம காணலாம். ஸோ இந்த சினைப்பருவ அறிகுறிகள் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 12லேருந்து 24 மணி நேரத்துக்கு இந்த மாதிரியான அறிகுறிகளை சுழற்சியின் காரணமாக தான் வெளிப்படுத்தும். ஸோ இந்த சினைப்பருவ அறிகுறிகள் தான் மிக மிக முக்கியம். ஏன்னா இனவிருத்தி பராமரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறது சினைப்பருவம் அடைதலை சரியான தருணத்தில் கண்டுபிடிக்க வேண்டும். நம்ம ஒரு 4 மாடு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா போய் சுத்தப்படுத்தும் போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நிறைய மாடுகள் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்ற போது நான் இதெல்லாம் எப்படி போய் தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுக்காக இன்றைக்கி நிறைய தகவல் தொழில்நுட்பங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள் நமக்கு அதில் இருக்குது. அதாவது எல்லா மாடுகளையும் நம்ம ஒருங்கிணைத்து இந்த சினைப்பருவத்துக்கு கொண்டு வந்து ஒரே சமயத்தில் நம்ம சென ஊசி போட்டு ஒருங்கிணைந்த பராமரிப்பு பண்ணுறதுக்கு ஏதுவாக வணிக ரீதியாக வளர்க்கப்படும் பண்ணைகளில் சில மருத்துவ முறைகளும் சில தொழில்நுட்ப முறைகளும் அறிமுகப்படுத்தி அதையும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ சினைப்பருவ அறிகுறிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த தருணம் நம்ம ஒரு தடவை மிஸ் பண்ணோம் அப்படின்னம்னா மீண்டும் 21 நாட்கள் நமக்கு கழித்து தான் இந்த பருவ சுழற்சியானது ஏற்படும்.
இப்போது சினைப்பருவ அறிகுறிகள் தென்பட்ட உடனே பண்ணையாளர்கள் என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது டாக்டர்?
என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம அதை கண்டுக்காமல் விட்டுறக்கூடாது. ஸோ முதல்ல அதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா அதுதான் பண்ணையின் லாபத்தையும் பண்ணையின் பால் உற்பத்தி திறனையும் அதிகரிக்கக்கூடியதற்கான மிக மிக முக்கியமான ஒரு அஸ்திவாரமாகும். அதாவது சினை கொள்ளும் தருணம் அப்படிங்கிறது இந்த சினைப்பருவ அறிகுறிகள் வெளிப்படுத்த துவங்கின 12லேருந்து 24 மணி நேரத்தில் தான் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த அறிகுறிகள் கண்ட உடனேயே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்பது செயற்கை முறை கருவூட்டலை முன்னெடுப்பது. இந்த தருணமே மிகச்சிறந்த தருணமாகும். ஸோ நம்ம முதல்ல சினை கருவூட்டல் பண்ணிட்டு, செயற்கை முறை கருவூட்டல் பண்ணிட்டு திரும்பவும் அந்த மாடுகளை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த திரவமானது ரொம்ப கண்ணாடி போல் ரொம்ப கிளியராக இருக்கணும். அதில் எந்த விதமான வாசனையோ அல்லது ஒரு மாதிரி கட்டி கட்டியாவோ இல்லாத மாதிரி இருந்து அந்த திரவம் மேலும் மீண்டும் சுரந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அதனுடைய சினை பருவம் அந்த தருணம் வந்து இன்னும் அதிகமான நாட்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்ததுன்னா திரும்பவும் நம்ம 12 மணி நேர இடைவெளியில் மறுபடியும் ஒரு செயற்கை முறை கருவூட்டல் முறையை நம்ம மேற்கொள்ளணும். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இது இல்லாமல் மாடுகளை அது தீவனம் உட்கொள்ளாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்துலையும் கூட சரியான முறையில் அதுக்கு நிறைய தண்ணீர் கொடுக்கணும். செய்யக்கூடாததுன்னு நம்ம ரொம்ப முக்கியமாக பார்த்தோம்னா இதை மிஸ் பண்ணிடவே கூடாது. வெயிலில் மாடுகளை மேய்ச்சல் அனுப்பக்கூடாது. மாடுகளை அடித்து துன்புறுத்தக்கூடாது. ரொம்ப தூரத்துக்கு செயற்கை முறை கருவூட்டல் பண்ணதுக்கப்புறம் ஓட்டிட்டு போகக்கூடாது. ஏன்னு சொன்னோம்னா இதெல்லாம் அதனுடைய ஹார்மோனல் ஃபேக்டர்ஸை மாற்றி கருவுறும் திறனை கம்மி பண்ணிடும். ஸோ நம்ம மாடு செனை பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய சில தருணங்களை ஏற்படுத்தும். அதனால தான் இவை நாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. செயற்கை முறை கருவூட்டல் பண்ணதுக்கு அப்புறம் அதனுடைய பின்பகுதியை குளிர்ந்த நீர் கொண்டு கழுவி விடுறது மாடு அப்படிங்கிறதும் இன்னும் சிறந்ததாகும். செயற்கை முறை கருவூட்டலையும் காலையில் அதிகாலையிலையோ அல்லது வெப்பம் குறைந்த மாலை நேரங்கள்லையோ மட்டும்தான் நம்ம கவனித்து செய்யணும்.
இந்த வருடம் ஒரு கன்று எப்படி பண்ணையாளர்கள் எடுக்க முடியும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன டாக்டர்?
பருவ சுழற்சி, அந்த பருவ சுழற்சியில் சரியான முறையில் செயற்கை முறை கருவூட்டல் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு மாடு கன்று போட்டுருது. மாடு கன்று போட்டதுலேருந்து நமக்கு பால் கிடைக்கும். ஸோ பால் கிடைச்சதுன்னா நம்ம மற்றதை மறந்துடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. பால் கிடைச்சாலும் மாடு கன்று போட்டதுக்கப்புறம் அதனுடைய பருவ சுழற்சி மீண்டும் தொடங்க ஆரம்பிக்கும். அதாவது அந்த கருப்பையானது அதனுடைய குட்டியை வெளியேற்றிய பின் கருப்பை சுருக்கம் அடைந்து அதனுடைய இயல்பு திறனுக்கு வரதுக்கு ஒரு மாதத்துலேருந்து 45 நாள் எடுத்துக்கும். ஸோ இந்த டைமில் அதுக்கப்புறம் ஒரு 21 நாள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 60 நாள். இந்த தருணத்திலேயே நாம் மீண்டும் சினைப்பருவம் அல்லது சினையூட்டல் செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒரு 60 நாள், அதுக்கப்புறம் நமக்கு சினைக்காலமாக மாடுகளில் 10 மாதம், 10 மாதம்ன்றது 300 நாள், இந்த 60 நாள், இது ரெண்டையும் சேர்த்தோம்னா நமக்கு 360 நாள், அதாவது தோராயமாக ஒரு வருஷம் அப்படிங்கிறது. இப்படி நடக்கும்போது என்ன ஆகுனா, ஒரு வருஷத்தில் திரும்பவும் நமக்கு அடுத்த கன்று கிடச்சிரும். இது எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இதை தொடர்ந்து இதே மாதிரி நம்ம செய்யும்போது ஒன்று பண்ணையிலையும் நமக்கு மாடுகளின் எண்ணிக்கை அதிகமாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய சினைத்திறனையும் நம்ம பாதுகாத்துக்கிட்டு வரோம். அப்புறம் பால் உற்பத்தியும் நமக்கு கன்று போட்டதுக்கப்புறம் தான் எப்போவுமே பால் உற்பத்தி இருக்கும் அப்படிங்கிறதுனால பால் உற்பத்தியையும் நீங்கள் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரீங்கன்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம கடைசியாக சினைக்காலங்களில் ஒரு 60 நாள் நம்ம பால் கறக்காமல் கன்றுக்குட்டி வளர்ப்பிற்காக தாய் மாடுகளில் பால் கறவையை நிறுத்துவோம். அந்த ஒரு 60 நாள் மட்டும்தான் நமக்கு பால் கறவை இருக்காது. ஸோ இது மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணும்போது வருடம் ஒரு கன்று என்பது பண்ணை இனவிருத்தியும் அடையும், பண்ணையில் நிறைய கன்றுக்குட்டிகள் கிடைக்கும், பால் உற்பத்தி திறனும் அதிகரிக்கும், சினை திறனும் நம்ம எங்கேயும் அதை நெக்லெக்ட் பண்ணாமல், அதை எங்கேயும் நம்ம ஒதுக்கி வைக்காமல் அதுக்கான முக்கியத்துவத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டே வரும்போது அதில் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து மிகவும் சிறப்பான மாடுகளாக செயல்படும்.
அதேபோல் பண்ணையாளர்களுக்கு ஒரு நிலையான வருமானமும் கிடைக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அதனால் டாக்டர், இப்போது நிலையான வருமானம் இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்களா? அதனால் இந்த கறவை மாடு வளர்ப்பில் பொருளாதார பண்புகள் அப்படின்ட்டு நம்ம என்ன சொல்லலாங்க?
ரொம்ப எதிர்பார்த்த ஒரு கேள்வி. கடைசியாக நம்ம வந்து எந்த மாடுகளை தேர்வு செய்தாலும் எப்படி இனவிருத்தி பராமரிப்பு செஞ்சாலும் பொருளாதாரம் என்ன அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ எந்த மாடுகள்லையும் பொருளாதார குணங்கள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப முக்கியம். அதுலேயும் கறவை மாட்டின் பொருளாதார பண்புகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 7-8 சொல்லலாம். அதாவது உற்பத்தி குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி பால் உற்பத்தி திறன். ஒரு மாடு 2 மாதம் நம்ம கன்றுக்குட்டி வளர்ச்சிக்காக விட்டுறோம் அப்படின்னு சொன்னோம்னா 300 நாளில் எவ்வளோ பால் கறவை வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணுறது. ஸோ இது பால் உற்பத்தி திறனை நமக்கு மிகவும் சரியாக வெளிப்படுத்தும். இது இல்லாமல் எவ்வளோ நாளைக்கு பால் கறவை இருக்குது, இதில் எப்போ வந்து மிகவும் அதிகமான பால் கறவையை எந்த தருணத்தில் வெளிப்படுத்தியது, அதாவது பால் உற்பத்தி ஆரம்பித்து 4வது மாதமா, 3வது மாதமா, 5வது மாதத்திலா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இது இல்லாமல் நமக்கு எப்போவுமே பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த பால் என்ன விலைக்கு விற்கப்படுகிறது அப்படின்னு நம்ம முக்கியமாக சொல்லுவோம். இது இல்லாமல் இனவிருத்தி சைடில் நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா கன்று ஈனும் இடைவெளி நம்ம முன்னாடியே அதை பற்றி நிறைய பேசிட்டோம். வருடம் ஒரு கன்று. ஸோ ஒரு கன்று போட்டு அடுத்த கன்று போடுறதுக்கு அப்படின்னு சொல்கிறது ஒரு வருஷம்தான் இடைவெளி இருக்கணும். இடைவெளி அதிகமாக இருக்குது, பால் கறந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம செஞ்சோம்னு சொன்னோம்னா நம்ம கண்டிப்பாக அதனுடைய பொருளாதாரத்தை கம்மி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கிடேரிகளில் முதல் கன்று ஈனும் வயது அப்படிங்கிறதும் நம்ம முக்கியம். ஏன்னா நம்ம பண்ணையே பெரியது பண்ணிக்கிட்டே போக போகிறோம். நிறைய நமக்கு கிடேரி கன்றுகள் பிறந்தது அப்படின்னு சொன்னால் கிடேரி கன்றுகளின் உற்பத்தியையும் நம்ம கவனிச்சுக்கிட்டே வரணும். அதில் முதல் கன்று ஈனும் வயதானது 12லேருந்து 18 மாத வயதுக்குள், 1.5 வயசுலேருந்து 2 வயசுக்குள்ளே நமக்கு அதனுடைய கன்று ஈனுதல் அப்படிங்கிறது நடந்துடணும். அப்போ தான் அதனுடைய வாழ்நாள் உற்பத்தி திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 அல்லது 7 கன்றுகள் ஈனும் வரை அவற்றை நாம் பண்ணையில் மிகவும் நன்றாக பராமரித்து மிக அதிகமான லாபத்தை பெற முடியும்.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த விவரங்கள்லாம் பதிவு செய்யணும் இல்லைங்களா? பதிவு செய்து அதை வந்து பராமரிக்கணும். அதனால் அந்த பதிவேடுகள் பராமரிப்பு அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் என்ன டாக்டர்?
அழகாக சொன்னீங்க நீங்கள். பதிவேடுகள் அப்படின்றதுல தான் எல்லா பதிவுகளும் செய்யணும். கிடேரிகளில் முதல் கன்று ஈனும் வயது அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு ஒரு மாடுகளுக்கும் நம்ம எல்லாம் ஒரே தருணத்தில் ஒரே மாதிரி இருக்காததுனால வெவ்வேறு பதிவுகள் தேவைப்படுது. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியான பதிவேடுகள் போட வேண்டியிருக்கும். அது வந்து உற்பத்தி குணாதிசயங்களுக்குரிய பதிவேடுகள் அல்லது இனப்பெருக்க பராமரிப்பு அப்படிங்கிறதுக்கான பதிவேடுகள் அல்லது தீவன பராமரிப்புக்கான பதிவேடுகள் அல்லது விற்பனை பதிவேடுகள், இப்படி நமக்கு நிறைய பதிவேடுகள் இருந்து அந்த பதிவேடுகளை பராமரித்து பார்த்தோம்னா தான் நம்ம எப்பவும் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பின்னாடி நம்முடைய தன்னிலை விளக்கம் மாதிரி நம்ம என்ன நமக்கு அதுக்கான விளக்கம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி எந்த தருணத்துலையும் நம்ம முன்னோடியோ பின்னோடியோ எடுத்து பார்க்கறதுக்கோ அல்லது பின்னாளில் வரக்கூடியதை முன்னாளில் நம்ம நடந்ததை வச்சு கெஸ் பண்ணுறதுக்கோ கண்டிப்பாக இந்த பதிவேடுகள் பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறதுக்கும் கண்டிப்பாக தகவல் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும்.
அதே போல் இப்போது நிறைய மாடுகள் பண்ணையாக வச்சு அவங்க பராமரிக்கும் போது இந்த பதிவேடுகள்ங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக எல்லா பதிவேடுகளும் நம்ம பராமரிக்கணும்.
அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பதிவேடுகளை பார்த்தே நம்ம வந்து என்னெல்லாம் அதில் வந்து மேலும் அது வளர்ச்சி பெறுவதற்கு, பண்ணையை வந்து லாபகரமாக நம்ம வளர்ப்பதற்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம அதிலிருந்து எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
முறையில் கண்டிப்பாக சரியாக சொன்னீங்க. நமக்கு இந்த பதிவேடுகள் வந்து பண்ணையில் பராமரிக்கிறதன் மூலமாக நம்ம எந்தெந்தமான முறைகளை வந்து கையாளணும், எந்தெந்த சீசனில் நமக்கு பாலோட விலை வந்து அதிகமாக இருக்குது, எப்போ நம்ம வந்து இதை கொள்முதல் வந்து சேகரித்து பால் மட்டும் இல்லாமல் பால் சார்ந்த பொருட்களையும் நம்ம உபயோகப்படுத்தியோ அல்லது உற்பத்தி செய்து நம்ம இன்னும் அதிகமான லாபம் ஈட்டலாம் அப்படின்ற மாதிரி பின்னாளில் திட்டமிடக்கூடிய எல்லா வகையான இதுக்கும் இந்த பதிவேடுகள் பராமரிப்பும் பதிவேடுகள் பற்றிய விவரங்களும் கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் தீவனங்கள், ஏன்னா இன்றைக்கி எந்த ஒரு பொருளாதாரம் பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் அதன் தீவனத்தை பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா பசுந்தீவனமும் அடர்த்தீவனமும் ஒரு வணிக ரீதியான பண்ணையில் நம்ம மாடுகளை வந்து கண்டிப்பாக மேய்ச்சலுக்கு அனுப்பி நம்ம வளர்க்க போகிறது கிடையாது. அங்கே இதுதான் அதனுடைய முதலீடுகள், தினசரி முதலீடுகள்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா பசுந்தீவனமும் அடர்த்தீவனமும் கொடுக்க கொடுக்க தான் நமக்கு அது பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ இந்த தீவனத்தின் விலை என்ன, எவ்வளவு வாங்குகிறோம், மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குறோமா அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம வாங்கணுமா, போன மாதத்தில் இதுக்கான செலவு எவ்வளவு அப்படிங்கிற மாதிரியான விவரங்களை கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் பசுந்தீவனம் அடர்த்தீவனம் பற்றிய விவரங்கள் அறிந்தது, எங்கே வாங்கினோம், எவ்வளோ கொள்முதல் செஞ்சோம், எப்போ நமக்கு தீர்ந்துச்சு, எவ்வளோ எவ்வளோ போட்டோம் அப்படிங்கிறதுக்கான விவரங்கள் கண்டிப்பாக நம்ம பதிவேடில் எழுதணும். இது இல்லாமல் கண்டிப்பாக பால் உற்பத்தி ஒரு ஒரு மாடுகளுக்கும் வேரி ஆகும். ஸோ ஒரு ஒரு மாடுகள்லையும் பால் உற்பத்தியையும் அதனுடைய பால் விற்பனை அளவுகள் குறித்தும், அது எந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்தோம், என்ன விலைக்கு நம்ம கொடுத்தோம், யார் யாருக்கு கொடுத்தோம், இதை எப்படி நம்ம திட்டமிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம், அல்லது பால் விற்பனையை விட பால் பொருட்கள் உற்பத்தி செய்து விற்பனை செய்வதன் மூலம் அதிக லாபம் ஈட்ட முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே நம்மளால் திட்டமிடுவதற்கு இந்த பதிவேடுகள் நமக்கு முக்கியமாக இருக்கும். இவ்வளோதானா, இப்போ மாடுலாம் நம்ம வந்து அதனுடைய நோய் பராமரிப்பு பற்றியெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எப்போவும் வருமுன் காப்பது தான் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி தடுப்பூசி மற்றும் குடல் புழு நீக்கம் கண்டிப்பாக செய்யணும். இது அந்தந்த சீசன்லையும் அந்தந்த தருணங்கள்லையும் போட வேண்டி இருக்கிறதுனால கண்டிப்பாக அதுக்கு ஒரு பதிவேடு போட்டு இந்த மாடுகள் இந்த நேரத்தில் தடுப்பூசி கொடுக்கப்பட்டது, குடற்புழு நீக்கம் செய்யப்பட்டது அப்படிங்கிற விவரங்களை கண்டிப்பாக பதிவு செய்யணும். எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக நம்முடைய பண்ணையோ கறவை மாடுகளோ நமக்கு எப்பவும் லாபம் தரக்கூடிய ஒரு லக்ஷ்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால வரவு செலவு கணக்கை கண்டிப்பாக பதிவு செஞ்சு அதில் எப்போவுமே நமக்கு செலவை விட வரவு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி லாபகரமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்க வேண்டியது மிகவும் அவசியம்.
என்ன முத்தழகு, கறவை மாடுகள்ல இனவிருத்தி பராமரிப்பு முறைகள் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை முதுகலை அறிவியல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் முனைவர் V.Jayachitra அவங்க சொன்ன கருத்துக்களை கேட்டியா?
கேட்டேன் கயலக்கா. இவங்க சொன்ன பிறகுதான் தெரியுது சினைப்பருவ அறிகுறிகளை நாம சரியா கவனிக்கணும்னு. நான் தான் அலட்சியமா விட்டுப்புட்டேன்க்கா.
ஒவ்வொரு பருவ சுழற்சியும் ரொம்ப முக்கியம். அதை நாம சரியா கவனிக்கணும். அது மட்டும் இல்ல, அந்த நேரத்துல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதையும் சொன்னாங்க இல்லையா? கேட்டுக்கிட்டல?
கேட்டேன்க்கா, அதையும் கேட்டுக்கிட்டேன். அதோட செயற்கை முறை கருவூட்டல் தான் சிறந்ததுன்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரியா சொன்ன முத்தழகு. அப்புறம் என்ன, இவங்க சொன்ன முறைகளை முறையா கடைபிடி. அப்புறம் பாரு, உன் பண்ணையிலையும் வருஷத்துக்கு ஒரு கண்ணு வரும்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மா காவடி புழு. மாமரத்தை தாக்கி பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் முக்கிய பூச்சிகளான தத்துப்பூச்சி, பழ ஈ, இலைப்பேன், மாம்பழ கொட்டை வண்டு, மாவு பூச்சி, கழலை வரிசையில் காவடி புழுவின் தாக்குதலும் முக்கிய இடத்தை பெறுகின்றன. தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் சேத்துப்பாறை மற்றும் கும்பக்கரை பகுதிகளில் உள்ள மாந்தோட்டங்களில் மாமரங்களை தாக்கும் பூச்சிகள் பற்றிய கணக்கெடுப்பில் ஈடுபட்டிருந்த போது மா பூக்களிலும் இளம் பிஞ்சுகளிலும் காவடி புழுக்களின் தாக்குதல் அதிகமாக சேதாரத்தை ஏற்படுத்தியிருந்தது கண்டறியப்பட்டது. பூ பூக்கும் தருணத்திலிருந்து பிஞ்சு உருவாகும் பருவம் வரை இதன் தாக்குதல் தீவிரமாக காணப்படும். மாமரத்தினை அடுத்து ஆமணக்கு மற்றும் லிச்சி மரங்களிலும் இதன் தாக்குதல் கண்டறியப்பட்டுள்ளது. இப்பூச்சியின் வாழ்க்கை சுழற்சி மற்றும் அடையாளப்படுத்தும் பண்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். புழு பருவத்திலிருந்து தாய் பூச்சி வரை இதன் வாழ்நாள் 15 முதல் 19 நாட்களாகும். இதன் புழு பருவம் 8 முதல் 9 நாட்கள், கூட்டுப்புழு பருவம் 5 முதல் 7 நாட்கள் மற்றும் அந்துப்பூச்சி பருவம் 2 முதல் 3 நாட்கள் ஆகும். இக்காவடி புழுக்கள் வெவ்வேறு நிறங்களில், அதாவது கருப்பு நிறத்திலும் அடர் பழுப்பு நிறத்திலும் மேற்பரப்பில் பட்டைகளுடன் காணப்படும். கூட்டுப்புழு பருவம் ஆரம்ப நிலையில் இளம் பச்சை நிறத்துடனும் முதிர்ந்த கூட்டுப்புழுக்கள், அதாவது அந்துப்பூச்சி வெளிவருவதற்கு முன் பழுப்பு நிறத்திலும் காணப்படும். கூட்டுப்புழுக்கள் இலைகளின் மேற்பரப்பில் சராசரியாக 4 முதல் 6 என்ற எண்ணிக்கையில் பரவலாக காணப்படும். அந்துப்பூச்சி. அந்துப்பூச்சியின் இறக்கைகளின் மேற்புறத்தில் கரும் பழுப்பு நிற புள்ளிகள் 2 வரிசைகளில் காணப்படும். முதல் வரிசையானது இறக்கைகளின் நுனிப்பகுதிகளை ஒட்டியவாறு காணப்படும். முன் மற்றும் பின் இறக்கைகளின் நுனிப்பகுதிகள் நுண்ணிய பிளவுகளுடன் காணப்படும். இதன் சேதாரத்தின் அறிகுறிகளாவன மெல்லிய நீளமான காப்பிக்கொட்டை நிறத்தில் உடம்பின் மேல் பகுதியில் கோடுகளை உடைய காவடி புழுக்கள் இளம் இலைகளையும் பூங்கொத்துகளையும் இளம் பிஞ்சுகளையும் சேதப்படுத்தும். இளம் மற்றும் வளர்ந்த புழுக்கள் நூலம்படையின் மூலம் ஒரு பூங்கொத்து தளிர் இலைகள் மற்றும் இளம் பிஞ்சுகளிலிருந்து மற்ற பூங்கொத்து தளிர் இலைகளுக்கு பரவும். இக்காவடி புழுவின் தாக்கத்தின் மூலம் தளிர் இலைகளின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும். பூங்கொத்துகளிலிருந்து பூக்கள் முழுவதும் உதிர்ந்துவிடும். பிஞ்சுகளை புழுக்கள் சாப்பிடுவதன் மூலம் ஏற்படும் காயங்கள் முதிரும் வரை மறைவதில்லை. எனவே மாங்காய்களுக்கு சந்தையில் தகுந்த விலை கிடைப்பதற்கான சாத்தியம் குறைகின்றது. பொதுவாக இலைகளில் சேதத்தை ஏற்படுத்தும் இப்புழுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது பூக்கும் தருணத்திலும் சேதாரத்தை ஏற்படுத்தும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன முதல் தெளிப்பாக வேப்ப எண்ணெய் லிட்டருக்கு 3 மில்லி அல்லது அசாடிராக்டின் 1000 ppm லிட்டருக்கு 1.5 மில்லி என்ற அளவில் தெளிக்க வேண்டும். இரண்டாம் தெளிப்பாக குளோர்பைரிபாஸ் 2 மில்லி ஒரு லிட்டருக்கு என்ற அளவில் தெளிக்க வேண்டும். வேப்ப எண்ணெய் தெளிப்பு இளம் புழுக்களை அழிப்பதுடன் தாய் அந்து பூச்சிகள் பூக்களில் முட்டையிடுதலையும் தடுக்கின்றது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.